அட்லி இயக்குனருக்கு கௌரவ முனைவர் பட்டம். சத்யபாமா பல்கலைக்கழகத்தின் 34வது பட்டமளிப்பு விழாவில் இயக்குநர் அட்லி கௌரவ டாக்டர் பட்டம் பெற்றுள்ளார். இந்த நிகழ்ச்சியில அவர் தன்னை பற்றிய காப்பி விவாதங்களுக்கு பதிலளிக்கிறார். அட்லி இயக்குநர் சங்கரிடம் உதவியாளராக இருந்து பின்பு 13ஆம் ஆண்டாம் அதன் மூலம் தமிழ் சினிமையில் பல்வேறு சினிமாவிற்கு இயக்குநராக ஆரம்பித்துக் கொண்டார். அவர் தெறி, மெர்சல், பிகில் என 3 படங்களை இயக்கி நல்ல வரவேற்பை பெற்றார். பிறகு அவர் மற்ற படங்களின் காப்பி அடுப்பதாக விமர்சனங்கள் எழுந்தன. இவை அவரை பாதிக்காமல் தொடர்ந்து வெற்றி மால் படங்களை இயக்கினார். அடுத்ததாக ஷாருக் கானுடன் இணைந்து ஜவான் படத்தை இயக்கி 1000 கோடி ரூபாய் வசூல் சாதனை செய்தார். தற்போது அவர் அல்லு அர்ஜுன், தீபிகா படுகோனுடன் சேர்ந்து மேலும் ஒரு பெரிய படப்பயணத்திற்காக தயாராகி வருகிறார். அட்லி பிற விமர்சனங்களுக்கு பதிலாக பிகில் படத்தின் ராயப்பன் கதாபாத்திரமை உண்மையில் யாரை பிரதிநிதிப்படுத்தியது என்பதை பகிர்ந்தார். அவர் செயலுலகத்தில் அவரது பழக்க வழக்காளர்களை குறிப்பிட்டு மனதிலுள்ள விதை வலியமாக இருக்க வேண்டும், அப்போதுதான் வளர்ச்சி பெற முடியும் என தன்னுடைய நிலைப்பாட்டை விளக்கினார். அட்லி மிகவும் உறுதியான நோக்குடையவர் என்பதற்கு அவரை பின்பற்றி நிலவென்று என தலைவர் அத்தாய் துரும் அட்லியாக பெறுகிறார். அவருக்கு பலரும் வாழ்த்துக்கள் கூறி ஆர்வனப்படுத்துகிறார்கள்.